நேற்றுங்க இந்த கரூர் பிரச்சனைக்காக தளபதி விஜய் பார்த்துட்டிங்கன்னா டெல்லிக்கு போயிருக்காருங்க. நேற்று சிபிஐ விசாரணைக்காக டெல்லிக்கு வந்து போயிருக்காரு. ஸோ போயிட்டு வந்து நேற்றைய தினம் அப்புறம் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கே கோர்ட்டில் வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து என்ன நடந்தது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அவங்களும். அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மெயினாக சொன்ன விஷயம் என்னென்னா, கரூரில் நடந்த அந்த நாற்பத்தோரு உயிர் பலிக்கும் காரணம் வந்து நாங்கள் கிடையாது, திமுக அரசு தான், திமுக தீய சக்தி தான் வந்து இது எல்லாமே காரணம். நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய இடம் தான் கேட்டோம், ஆனால் அவங்க வந்து நெரிசலான இடத்த கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறத, இந்த மாதிரி மூச்சு திணறி இறக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த செகண்டு எப்படி வந்து ஒரு பத்து பதினோரு வே ஆம்புலன்ஸில் ஒரே மாதிரியான ஃப்ளக்ஸில் அடிச்சுட்டு வர முடியும்? முன்னாடியே அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க, முன்னாடியே பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. வேணும்னே வந்து அந்த நாற்பத்தோரு பேர்த்தையும் கொன்றுருக்காங்க, அவங்களாம் வந்து மூச்சு திணறி வந்து இறக்கல, கொன்றுருக்காங்க அப்படின்ட்டு தளபதி விஜய் அவர்கள் நேற்று அந்த சிபிஐ விசாரணை அந்த கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காராமா. ஆனால் இந்த என்டிகே வேலை இருக்கக்கூடிய இந்த சாட்டை துரைமுருகன் ஆகட்டும் சிலர்லாம் என்ன சொல்கிறாங்க, தளபதி விஜய் அவர்களை வந்து போட்டு கிடுக்குப்பிடி பிடிச்சி விசாரணை பண்ணியிருக்காங்க, விஜய் வந்து பயந்து நடுங்கிட்டார், இப்படிலாம் பொய்யான கருத்துக்களை வந்து சோசியல் மீடியாவில் பரப்புகிறாங்க ஜி. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? இதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.